நண்டு.
விட்டுரு.
கால் நண்டா விட்டுரு. அப்ப
போடுறா கொழுக்க பிடிச்சி போடலான்னு. நல்லா இருக்கு ரொம்ப நல்லா. நம்மள பரவாயில்ல
தேவன் இருக்கு பேர்,
தேருக்கு வரணும்.
வள போதும்.
தேருக்கு பேர்.
ஒன்று இருக்கு பாரு.
ஏய் தேருக்கு போடுறா, பாலா பாலா தேருக்கு போடுறா, குச்சிக்கிட்டே இருக்கு பாரு.
டக்குன்னு முடிச்சாங்க.
நண்பர்களே, நண்டு வேட்டைக்கு வந்தோம். இன்னைக்கு நல்ல வேட்டை எங்களுக்கு.
கடைசியில் நண்டெல்லாம் கொண்டு போய் கொட்டி விட்டு வீடியோ எடுக்குமா என்ன?
ம் ம் தேவ ஒருத்தர் இருக்காரு. ஐ,
ரெண்டு குழிக்கும் வந்துருக்கு.
தண்ணி இருந்தாலே இருக்குங்களா?
ஓகே அப்படியே வாயேன்.
ஆ
நாலு நாலு நன்றா.
நாலு நண்டா? ஓடு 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 ஓடு.
ஆமாச்சா.
எங்க எங்க
இங்க வருங்க.
என்ன பொறுக்கிறான்?
இங்கட்டு இங்கட்டு இங்கட்டு. செருப்பு வேறு ஓலை வாங்குது. எங்க?
நண்டு
தேவரன் தேவரன். குச்சி வைக்காத குச்சி வைக்காத குச்சி வைக்காத.
இங்க போடுறா
அது துண்டு வலையே இல்லை நான் கடைசியில்.
போடுறா இங்க போடுறா.
வேகு இங்க வா.
ஏய் தூக்கி வந்து போடுறான்.
இங்க அது இல்லடா.
இங்கட்டு இங்கட்டு.
நண்டு தாண்டா இது.
கலை, அது செருப்பு மட்டும் கையில் எடுத்துக்க பிச்சை கையில்.
ஆ
அது மாதிரி மீடியமாக இருந்தால் அந்த மத்திங்க நல்லா இருக்கும்.
ம், தண்ணியிலே பாரு நல்லா. இப்போ அதில் நாலு பிடிச்சே பாலா.
ம்
ஓ ஆ,
ஏன்னா உண்மை நன்றிருக்கு.
எங்க இருக்கு நண்டு?
சரியான நன்றா. முடியா முடியா. கடிச்சுது விரலே துண்டா விட மாட்டிருக்கு.
ஏய் இப்போ பிடிச்ச நல்லா.
நான் பிடிச்சது தான் பெருசு. எதுக்கு இப்போ நான் பிடிச்சது தானே இப்போ பெருசு.
ஆ இருக்கு வரணும்.
இங்கே ம், அது பால் நண்டு.
அதான் தூக்கி எறிய வேண்டியதான். இப்போ
அது அப்படியே இருக்கட்டும், அது ஒன்றும் பண்ணாது. அது பால் நண்டுங்கிற தோலை உரிச்சிருமாண்டா, அதான் பால் நண்டுங்கிறது.
தோல் உரிச்சிடும் நண்டு.
வேற எங்கே தண்ணி இருக்கு? இதுலேயே நல்லா பார்க்கலாம். இன்னும் ரெண்டு
நெல் அதெல்லாம் அந்தாண்ட போனால் இதாக வாய்க்கால் இருக்கும், இன்னும் இதாக இருக்கும். அதுக்கு அந்தாண்ட தான் ரொம்ப வாய்ப்பு இருக்கு.
வா, ஏரியில் பார்த்துட்டு வரோம்.
டேய் அதான் 40 நண்டு இருக்க மாட்டேங்குது.
வா, இதுலேயே அப்படியே இன்னும் ரெண்டு பாருங்க, பொறுமையாக பாருங்க.
40 நண்டு இருக்காதா?
இருக்கும் இருக்கும்.
இப்போ பிடிச்ச பால் நண்டு தானே திருப்பி பிடிக்கிற. ஏ போது பாருண்ணா.
எங்க பாத்தியா? சி, பால் நண்டு தான்.
என்னது அவன் நல்ல நண்டு மாதிரி தான் இருக்கு பார்க்க.
அதான் பிடிச்ச தூக்கி போட்டு கேக் பாய்
அண்ணா நண்டுண்ணே, என் கால் கட்ட வரல இருக்கு.
எங்க? இது அப்படியே அமுக்க அமுக்க. இங்கே வந்து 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 வாழையை காட்டு, வாழையை காட்டு வேக்கு.
தாவணும் இருக்கு பாரு.
எங்க சரியாக பார்க்காமலே போயிருந்துருக்கீங்க.
புரியுதா? நண்டு தானே அது?
ம்,
நானும் பார்க்கவே இல்லை, சும்மா நடந்தேன். பெரிய நண்டு.
பெரிய நன்றா. இப்போ வந்து இப்போ 5 பிடிச்சிட்டோம்ல, போயிட்டு திரும்ப வந்து
பூச்சிக்குள்ள தான்
பெருசோட பிடிச்சி போலாம்டா. அதே மாதிரி ஏந்தல்ல போனால் சாக்கு சாக்காட்டு வரலாம்டா.
ஏந்தெல்லாம் அந்த அளவுக்கு இருக்காது.
ஆகலண்ணா இருக்காதே.
இதே இருக்காரு பேர் ஒருத்தர். அப்பா என்ன இதுன்னு?
டேய் நண்டு இருக்குடா அது.
ம், அப்படியே நண்டு தெரியல, காலால் அப்படியே தடவி பாருங்க.
நான் செருப்பு போட்டிருந்தாலும் எனக்கு தெரிய முடியுதா? இந்த குச்சி சும்மா கையில் வச்சிருக்கிறேன்.
குச்சி வச்சிருக்கல, தேவைப்படும்.
நானே தூக்கி போட்டுருவேன் தான் நினச்சிட்டு வந்தேன். வந்த ஸ்டார்டிங்லேயே முதல்
இந்தா.
இது எப்படி போடுறேன்? வாடிக்கு தந்துச்சு போடுற பேர் போடுறேன். ரெண்டு நண்டு இருக்குடா அதுல. மூணு இருக்குடே.
மூணா?
ஆமா, ஒரு பால் நண்டு.
எங்க இருக்கு? பால் நண்டு இது.
பால் நண்டை பிடிக்காதீங்க.
எது பால் நண்டு?
டேய் இன்னொன்று இது பால் நண்டு.
அதுவும் பால் நண்டு.
இல்லடா, அது நல்ல நண்டு தான்டா.
நீ பால் நண்டு தான் விட்டு, பால் நண்டு தான் விட்டு.
ரெண்டுமே பால் நண்டா.
ரெண்டுமே தான்.
அதை விட்டு ஏன் இருக்கிற?
ஏன் எதிரே கிடக்கும், செட் ஆகாது.
ஏய் ஏ ஒன்று இருக்க வர.
ஆனா ஒரு நண்டு இருந்ததுண்ணா, அதான் காலையில மீச்சம் ஒரு நண்டா.
தேர்க்கு பாரு, தேர்க்கு பாரு. ஓ என்ன வாலி பத்தாட்டு இருக்கு.
ஏ ஒன்று இருக்கு பாருண்ணோ.
நல்ல நண்டு.
செத்து கொண்டு.
பெரிய பெரிய நண்டு நான் கண்ணால பார்க்கவே இல்லை, சும்மா நடந்து போகல காலில் மாட்டேங்குது.